Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
போட்ட இயக்கமே அதிமுக குழந்தை கூட சொல்லும் இல்லைங்களா? அது உங்க வாயிலே வந்துச்சு, சோறு போட்ட கட்சி. நீங்க ரெட்டலை தானா? இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலையா? இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலை தானா? எல்லாரும் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும், சரியா? வெரி குட், வெரி குட். அம்மா நீங்க ரெட்டலை தானா? வெரி குட். அம்மா நீங்க ரெட்டலை தான். அம்மா நீங்க ரெட்டலை தானா? சூப்பர், சூப்பர். நீங்க
தாலிக்கு தங்கத்துல
இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலையா? இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலை தானா?
உங்களுக்கு
பாருங்க, சூரிய போட்டுக்குதான், ஆனாலும் ரெட்டலை தான் நான் ஓட்டு போடுவேன்றாங்க.
எடப்பாடியார் என்ன கொடுத்தாரு? தாலிக்கு தங்கத்துல கொடுத்தாரு. அதான் தாலிக்கு தங்கத்துல கொடுத்தாரு எடப்பாடியாரு. எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
இந்த பூத்தோட கிளைஞர் யாரு? நீங்கதானா? போட்ட இயக்கமே அதிமுக குழந்தை கூட சொல்லும் இல்லைங்களா? அது உங்க வாயிலே வந்துச்சு, சோறு போட்ட கட்சி. எல்லாரும் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும், சரியா? வெரி குட், வெரி குட். அம்மா நீங்க ரெட்டலை தானா? வெரி குட். அம்மா நீங்க ரெட்டலை தான். அம்மா நீங்க ரெட்டலை தானா? சூப்பர், சூப்பர். நீங்க
தாலிக்கு தங்கத்துல
இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலையா? இந்த பூத்து ஃபுல்லா ரெட்டலை தானா?
உங்களுக்கு
பாருங்க, சூரிய போட்டுக்குதான், ஆனாலும் ரெட்டலை தான் நான் ஓட்டு போடுவேன்றாங்க.
எடப்பாடியார் என்ன கொடுத்தாரு? தாலிக்கு தங்கத்துல கொடுத்தாரு. அதான் தாலிக்கு தங்கத்துல கொடுத்தாரு எடப்பாடியாரு. எல்லாம் சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
இந்த பூத்தோட கிளைஞர் யாரு? நீங்கதானா? போட்ட இயக்கமே அதிமுக குழந்தை கூட சொல்லும் இல்லைங்களா? அது உங்க வாயிலே வந்துச்சு, சோறு போட்ட கட்சி.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.